உறவுகளுக்கு வணக்கம். இனி நம்ம சேனலில் என்ன ரெசிபின்னா aviyal. aviyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து மண் சட்டியில் தான் பண்ணுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் வச்சு aviyal பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு அதை போட்டுக்கலாம். அவியலுக்கு சீரகம் போட்டு தாளிக்கிறது இன்னுமே நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டேன். கூட வந்து காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காய்கறி ஆட் பண்ணோம். காய்கறி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், வாழைக்காய், சேனைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய் எல்லாமே சேர்க்கலாம். இந்த அவியலுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அது சேர்க்கும்போது ஒரு மாதிரி வழுவழுப்பாக இருக்கும். அந்த ஆயிலில் நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுட்டு மூடி வச்சு அப்படியே சிம்மில் வேக வைக்கலாம். அது இருக்கிறது இந்த பக்கம் வந்து அரைப்பு ரெடி பண்ணணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கேன். ஒரு கப்பு தேங்காய். அவியலுக்கு கொஞ்சம் தேங்காய் அதிகமாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். கூட வந்து அஞ்சாறு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் கொரகொரப்பாக பொடி பண்ண சீரகம், கொஞ்சமாக கறிவேப்பிலை. அதை போட்டு நான் பல்ஸ் மோட்டில் லைட்டாக தட்டி எடுக்கணும். நல்லா வந்து அரையக்கூடாது, லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக தான் மஞ்சள் தூள் சேர்க்கணும். ரொம்ப சேர்த்தாச்சுன்னா இந்த கலரே சேஞ்ச் ஆயிரும். ஸோ வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை இப்போ வந்து காய்கறி வெந்துட்டு இருக்கிறது கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த லோ அப்படியே சிம்மில் லோ ஃப்ளேமில் வைக்கும்போது இந்த தேங்காய் எண்ணெய் கூட கலந்து ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். இந்த அவியலுக்கு இந்த வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து அரைப்பை வச்சு அரைச்சி வச்சுருக்க அரைப்பை சேர்த்தாச்சு. கூட வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே மிக்சி ஜாரில் அலசி ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். aviyal பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். நல்லா வேகும்போது தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு மீடியமாக ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பும் சேர்த்துட்டு இந்த அரைப்பு கூட எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். தண்ணி போதுமானதாக இருக்கும். நல்லா வந்து கொதித்து வேகணும். அப்படியே மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ ஓரளவு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதித்து வந்தாச்சு. வேணா இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். வந்து நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த அவியலுக்கு வந்து காய்கறி எல்லாமே ஒன்றோடு ஒன்று வெந்து நல்லா குழஞ்சி ஒட்டிகிட்டு இருக்கணும். கத்தரிக்காய் வெள்ளரிக்காயை பிரித்து எடுக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கணும். முருங்கைக்காயெல்லாம் போடும்போது அந்த குச்சி மட்டும்தான் கையில் வரும். அந்த மாதிரி குழஞ்சி இருக்கும்போது எல்லா காயும் சேர்த்து வேகும்போது நல்லா இருக்கும். நல்லா வேகணும். வேக வச்சுட்டு இதில் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி ஓப்பன் பண்ணி அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஓரளவு திக் கன்சிஸ்டன்சியில் வந்தாச்சு. இதை வந்து கூட கொஞ்ச நேரம் வச்சு அப்படியே அந்த ஒரு திக்காக ஒரு இதில் இந்த பருவத்தில் இறக்கி எடுக்கும்போது aviyal சூப்பராக இருக்கும். அப்படியே கலந்து விடலாம். இது வந்து முக்கியமாக நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெயில் aviyal பண்ணும்போது அந்த அதோடைய வாசனையும் டேஸ்ட்டுமே வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வந்து aviyal வெந்து ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து இறக்கிக்கலாம். இந்த aviyal வந்து முதல்ல காயை வேக வச்சுட்டு கடைசியாகவும் தாளிச்சு ஊற்றலாம், இல்லைன்னா முதல்ல தாளிச்சு ஊற்றி கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக ஈஸியான ஒரு ரெசிபி aviyal. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கல்யாண வீடுகளில் aviyal ரொம்பவே ஃபேமஸ். அந்த மாதிரி அதே டேஸ்ட்டில் இல்லைனாலும் இந்த பக்கத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கும் பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.